யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புரட்டாசி சனிக்கிழமை நம்ம வீட்டில் thaliyal வச்சு சாமி கும்பிட்டோம். அந்த வீடியோவை தான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். புரட்டாசி சனிக்கிழமைனாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி படையல் வைப்பாங்க. நம்ம வீட்டில் நான் சிம்பிளாக எப்படி செஞ்சு சாமி கும்பிட்டேன்றதை பார்க்க போகிறோம். இந்த படையல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக செய்வாங்க. நான் 5 வகையான சாதம் செஞ்சு சாமிக்கு படையல் வச்சேன். கடவுளுக்கு படைக்கிறதுல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நமக்கு என்ன தெரியுமோ என்ன தோணுதோ அதை சுத்தமான மனசோடு செஞ்சு படைச்சாலே போதும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வருஷ வருஷம் சாமி கும்பிட்டு வரேன். அதை இந்த வருஷம் உங்களோடையும் ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எல்லா வருஷமும் எல்லா சமையலுக்கும் வெங்காயம் வெள்ளைப்பூண்டெல்லாம் சேர்த்து தான் பண்ணுவேன். ஆனால் ஒரு சிலர் பெருமாளுக்கு செய்யும்போது அதெல்லாம் சேர்த்த மாட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி வெங்காயம் வெள்ளைப்பூண்டு கருவேப்பிலை இது எதுவுமே சேர்க்காம தான் நான் சாதம் செஞ்சுருக்கேன். ஏன்னா வெங்காயமெல்லாம் சேர்த்தாம சமைக்கிறவங்களுக்கும் இது உதவியாக இருக்குன்றனால தான் நான் அப்படி செஞ்சேன். எனக்கு நம்ம எதை சேர்த்து எப்படி பண்ணாலும் சரி சுத்தமான மனசோடு செஞ்சால் கடவுள் ஏற்றுக்குன்றது தான் நம்பிக்கை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு 6 மணிக்கெல்லாம் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சுண்டலை தான் வேக வச்சுக்க போகிறேன். இந்த சுண்டல் ஒரு கப் எடுத்து நான் ராத்திரியே ஊற வச்சுட்டேன். அதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அடுத்ததான் 4 வகையான சாதத்துக்கு தேவையான சாப்பாடு வச்சு எடுத்துக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன். பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும்போது நம்ம சக்கரை பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் அதுக்காக ஒரு கப் பாசிப்பயிரை ஒரு பேனில் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கப் பச்சரிசியும் அதே பேனில் சேர்த்துறேன். இந்த ரெசிபிஸ் எல்லாம் நான் தனித்தனியாக எப்படி செய்கிறதுன்னு வேறு வீடியோவாக போடுறேன். நான் 1 மணி நேரத்தில் இந்த சமையலை முடிச்சிட்டேன். எப்படி டைம் மேனேஜ் பண்ணி சமைக்கிறதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிஸ் எல்லாம் வேற ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்றதை மட்டும்தான் நான் இதில் காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் வெள்ளைப்பூண்டு கருவேப்பிலை இதெல்லாம் பெருமாளுக்கு சமையல் படைக்கும்போது அதெல்லாம் சேர்த்தாம தான் பண்ணணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்காக தான் இது எல்லாமே சேர்த்தாம இந்த சாதம்லாம் செஞ்சு காட்டியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்தாம செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம கடவுளுக்கு படைக்கிற எல்லாமே ருசி தான் இல்லையா? இப்போ சக்கரை பொங்கலுக்கு பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் லைட்டாக வறுத்துட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இங்கே நான் சாதமும் வெந்துருச்சு, அதை வடித்து எடுத்துடலாம். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் கஞ்சி வடிக்கும் போது இப்படி தான் கிளிப்பு போட்டு தான் கஞ்சி வடிப்பேன்னு. இது ஈஸியாகவும் இருக்கும். இப்போ கஞ்சியெல்லாம் வடிஞ்சு வரட்டும்.
இப்போது நம்ம பச்சரிசியும் பாசிப்பயிரும் ஒரு அரை மணி நேரம் ஊறி வந்துருச்சு. அதை ஒரு குக்கருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கப் ஆயிருந்துச்சு. அதே கப்பில் 4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துறேன். அரிசி நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அதுக்காக தான் இது. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ண நெய் தான். நெய் செய்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரை மூடி வச்சு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பேனை வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இதை மூணையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா சாதத்து கூட நம்ம சேர்த்து போடும்போது அந்த புளிப்பு சுவையெல்லாம் எடுத்துட்டு இது ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு ஆகிடும். நம்ம முதலே வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா கடைசியில் எல்லா சாதத்து கூடயும் சேர்த்து பெரட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ முதல்ல புளி சாதம் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். ஒரு 2 வரமிளகாயை பிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை இது கூட சேர்த்துக்கிறேன். புளி சாதத்துக்கு எப்பவுமே வெந்தயம் சேர்த்தணும். புளி சாதம் எப்பவுமே ஹீட்டு, அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வெந்தயம் சேர்த்துறோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூனுக்கு புளியோதரை பொடி சேர்த்துறேன். இது வீட்டிலேயே அரைச்சி செஞ்ச பொடி தான். இது டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ரெசிபி போடுறேன்னா உங்ககிட்ட கடையில் வாங்குகிற புளியோதரை பொடி இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியா, சீரகம், கடுகு மூணையும் நல்லா வறுத்துட்டு அதை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது அந்த புளி தண்ணியில் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் சாதம் வடித்து எடுத்திருக்கேன். அதில் கால்வாசி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். நான் 4 சாதத்துக்கும் 2 டம்ளர் சாப்பாட்டை 4ஆக பிரித்து தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போது நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதில் கால்வாசி இதில் சேர்த்து கலந்துக்கலாம். இப்படி நம்ம சேர்த்துறனால அந்த மொறுமொறுப்பு தன்மை குறையாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது நம்ம லெமன் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து 2 வரமிளகாயை பிச்சு சேர்த்துக்கிறேன். வழக்கமாக வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து இதுக்கப்புறம் லெமனை சேர்த்துவோம். இப்போ வந்து நம்ம அது எதுவும் சேர்த்த போகிறது இல்லைன்றனால வரமிளகா வறுத்த உடனே நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தெறிக்கும், நம்ம பார்த்து தான் சேர்த்தணும். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அடங்கிடும். இப்போது அதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், நல்லா கலர் வரணுன்றக்காக. இது வீட்டிலையே காய வச்சு அரைச்ச மஞ்சத்தூள், அதனால் இது கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இது கூட மீதி கால்வாசி சாப்பாடை சேர்த்துக்கலாம். சாப்பாடை 4ஆக பிரித்து நம்ம சேர்த்துக்கிட்டால் நான் சொன்ன அளவுக்கெல்லாம் சரியாக இருக்கும். அப்புறம் மீதி இருக்கிற கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலையை இதில் கால்வாசி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டா லெமன் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு.
அதுக்கடுத்ததாக சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கப் ஆயிருக்கு. நம்ம 1 கப் வெல்லம் எடுக்கணும். 1 கப் வெல்லம் எடுத்துட்டு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம்.
இதுக்கு பதம்லாம் கிடையாது, நம்ம கரைச்சி எடுத்துட்டா போதும். அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துட்டு இப்போ இந்த அரிசி கூட இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க, தூசு ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்துடும். நீங்கள் பாகு வெல்லம் எடுத்தீங்கன்னா வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த வெல்லத்தை ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க அடியிலேருந்து. இப்போ ஒரு பேனில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். நான் இதுக்கு கரெக்டான அளவெல்லாம் வேறு வேறு வீடியோஸில் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம அந்த பொங்கல் கூட சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஒரு 4 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு இது கூட சேர்த்துட்டு கிளறிட்டா சக்கரை பொங்கல் ரெடி. அடுத்ததாக நம்ம தேங்காய் சாதமும் தயிர் சாதமும் ஒன்றாவே ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் கொஞ்சம் கடுகு, ஒரு 3 வரமிளகாயும் இதில் சேர்த்துட்டேன். இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு தயிரும் உப்பும் சேர்த்து அது சாப்பாடு கூட கலந்து வச்சுருக்கேன். அதில் இதை தாளிச்சதை எடுத்து கொட்டிட்டோம்னா தயிர் சாதம் ரெடி ஆகிடும். அடுத்ததாக அந்த தாளிச்சதுலேயே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் தேங்காய் பூ போடுறேன். தேங்காயை நல்லா துருவிட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மீதி இருக்கிற கால் அளவு சாப்பாடை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதுலேயும் மீதி இருக்கிற அந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலையை சேர்த்து கலந்துடலாம். இதில் நம்ம கொத்தமல்லி கூட சேர்த்த போகிறதில்ல. அவ்வளோதான், தேங்காய் சாதமும் ரெடி. அதுக்கு அடுத்ததான் நம்ம சுண்டல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். சுண்டலுக்கு நான் பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். இந்த சுண்டல் மட்டும் நம்ம வெங்காயம் சேர்த்து பண்ண போகிறோம். சுண்டலுக்கு மட்டும் ஏன்னு கேட்காதீங்க, நான் மற்ற டிஷ்ஷெல்லாம் வெங்காயமும் போடாமல் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறதுக்காக தான் பண்ணேன். சுண்டல் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி சுண்டலும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சோடனே 2 வரமிளகாயை பிச்சு சேர்த்துட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன்.
சுண்டலில் கூட வெள்ளை வெங்காயமும் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்தலை. வெங்காயம் இருந்தால் தான் குழந்தைங்களும் கொஞ்சம் சாப்பிடுவாங்கன்றக்காக தான் நான் சேர்த்தேன். இப்போது வெங்காயம் நல்லா வறுத்தோடனே சுண்டலை இதில் கொட்டிட்டு தாளிச்சிட வேண்டியது தான். ஆல்ரெடி சுண்டல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா நீங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள். கரெக்டான அளவோடு சொல்லியிருக்கேன். இப்போது நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் பூவை உள்ளே சேர்த்துட்டு கலந்துட்டோம்னா சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் எடுத்து வச்சு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் இதில் இன்னும் 2 விஷயம் இன்க்ளூட் பண்ணணும். ஒன்று வந்து மிளகு வடை, இன்னொன்று வந்து பானகம். அது இன்னொரு சனிக்கிழமை நான் செஞ்சிடணுன்றனால இந்த சனிக்கிழமை இதோடு நிறுத்திட்டோம். ஏன்னா நம்ம 3 வாரம் சாமி கும்பிடணும். ஒவ்வொரு வாரமும் வேறு வேறையாக வச்சு தான் சாமி கும்பிடணும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் செஞ்சு நான் சாமி கும்பிட்ருக்கேன். நம்ம முழு மனசோட என்ன செஞ்சாலுமே கடவுள் ஏற்றுக்குவார். இதுதான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. நான் வருஷம் வருஷம் புரட்டாசி விரதத்தில் இப்படி தான் நான் சாமி கும்பிட்டுருக்கேன். 3 வாரம் படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு 4வது 5வது வாரம் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Anjuma food and garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.